Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து மார்கழி ரெண்டாவது நாள். மார்கழி ரெண்டாவது நாள் நல்லா சூப்பராக பூஜை பண்ணி கேசரி செஞ்சு சாமிக்கெல்லாம் நெய்வேத்தியம் படைச்சிட்டு பசங்களும் நல்லா படிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி, டிஃபன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி டிஃபன் வந்து காலையில் வந்து சாம்பார் தோசை தான். மதியத்துக்கு வந்து சாம்பார் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறேன். அது எப்படின்னு பார்த்துலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உண்மையிலே நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எல்லாத்துக்குமே மனமார்ந்த நன்றி. எல்லாத்துக்குமே இதே ஆதரவு இதோ சப்போர்ட்டாக தொடர்ந்து எனக்கு கொடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன செஞ்சிடலான்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி துவரம் பருப்பு எடுத்து எடுத்துட்டு வச்சுருக்கேன். இது ரேஷனில் போட்ட துவரம் பருப்பு சூப்பராக இருக்கும். இதில் தான் இப்போ இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறேன் நான். நல்லா ஒரு டம்ளர் பெரிய டம்ளரில் போட்டிருக்கேன். அப்போ நிறையா இருக்கும் சாம்பார். காலையில் டிஃபனுக்கு வேணும், மதியம் லஞ்சுக்கு சாம்பார்னால கொஞ்சம் பருப்பு உண்டனாவே சேர்த்துருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி வைப்பேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி. இதிலே ஒரு ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா வந்து நல்லா சேர்த்துக்கோங்க. இந்த ப சாம்பாருக்கு வந்து பச்சை மிளகா சேர்க்குறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும். ரெண்டு பச்சை மிளகா. இப்போ கொஞ்சம் பெ பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க. இதிலே வந்து பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம பருப்பு வேக வச்சிடலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பருப்பில் பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா அந்த பருப்பு சீக்கிரம் வெந்துடும். சாம்பார் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா பொங்கி வராது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எப்படினாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்தாலும் லைட்டாக பொங்கிட்டே வரும். இருந்தாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை ஆன் குக்கரை வந்து அடுப்பில் வச்சு நல்லா ஒரு மூணு விசில் மூடி போட்டுடலாம். இப்போ வந்து இங்கே உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன் பாருங்கள். உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டு இது தோல் நீக்கணும். தோல் நீக்கி அப்படியே ஃப்ரை பண்ணுறதுக்கு. இங்கே ரசத்துக்கு தக்காளி பழம், இங்கே கேரட்டு பீன்ஸு உருளைக்கிழங்கு போட்டு தான் இன்றைக்கி நான் சாம்பார் வைக்க போகிறேன். இங்கே எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இங்கே சாப்பாடுக்கு நான் வந்து இங்கே பற்ற வச்சு பற்ற வச்சு விட்டுறலாம். அரிசி கழுவி உப்பெல்லாம் போட்டேன். இப்போ சாப்பாடு அந்த பக்கம் ஆகட்டும். பருப்பு வெந்ததுக்கப்புறம் நம்ம சாம்பார் தாளிச்சிடலாம். அவங்களே உருளைக்கிழங்கு வே உரிச்சிட்டு வந்துடலாம். ரசத்துக்கு வந்து புளி ஊற வச்சாச்சு. இப்போ வந்து ரசத்துக்கு வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஜீரகம், மிளகு, பூண்டெல்லாம் வந்து அரைச்சிட்டு வந்து வச்சுட்டோம்னா டக்குன்னு ரசம் தாளிச்சு விட்டுறலாம். மிளகு கொஞ்சம். இப்போ அரைச்சி விட்ட ரசம் ஏற்கனவே நம்ம ரெசிபி போட்டிருக்கிறோம். இப்போ தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். உப்பு எல்லாமே சேர்த்து இப்படி அரைச்சி ரசம் வாங்கி வச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஏற்கனவே ரசம் ரெசிபி போட்டிருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் மறுபடியும் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க ரச ரெசிபி போடுங்கக்கான்னு. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ பூண்டு மட்டும் சேர்க்கணும். பூண்டு சேர்த்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா இப்படி ஒரு கட்டி வந்து தோல் நீக்கிட்டு போட்டுருங்க. போட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க முழுசாக. எல்லாமே சேர்த்தாச்சு. நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பருப்பு வந்து நமக்கு மூணு விசில் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோட மூணாவது விசில். இப்போ இந்த அளவுக்கு வெந்தால் போதும், நம்ம எடுத்து வச்சிடலாம்.
இப்போ வந்து நம்ம ரசத்துக்கு தாளிச்சு விட்டுறலாம். ரசத்துக்கு நான் எல்லாமே வந்து அரைச்சிட்டு இந்த புளி எல்லாமே கரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ ரசத்தை தாளிச்சு விட்டுறலாம். ரசத்தை தாளிச்சிட்டா அதுக்கப்புறம் நம்ம சாம்பார் தாளிச்சு விட்டுங்க. பாருங்கள், ரசத்துக்கு எல்லாம் அரைச்சி புளியெல்லாம் கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெய் விட்டுக்கிடலாம். எண்ணெய் ரசத்துக்கு கம்மியாக சேருங்க, போதும் இந்த அளவுக்கு. எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க எண்ணெயிலேவும். இப்போ வந்து வர கருவேப்பிலையும் வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயுமே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து, நம்ம அரைக்க கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்தோம், இதில் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைச்சி வச்சதை ஊற்றிடலாம். ரசத்துக்கு அரைச்சி வச்சதை நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம மூடி வச்சிட்டோம்னா ரசம் நல்லா நுர கட்டவும் மல்லித்தழை சேர்த்து ஆஃப் பண்ணிட்டோம், நமக்கு சூப்பரான ரசம் ரெடி. அவ்வளோதான். இப்போ மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நுர கட்டிடுச்சு வருங்க நல்லா. இந்த மாதிரி நுர கட்டினதுக்கப்புறம் தான் நம்ம ஆஃப் பண்ணணும். நல்லா நுர கட்டிடுச்சு வருங்க. இப்போ வந்து கை நல்லா மல்லித்தழை வச்சு மேட்டாப்பில் போட்டுருங்க. போட்டு நல்லா கிளறி விட்டாச்சுன்னா நமக்கு ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா நுர கட்டினதுக்கப்புறம் தான் நம்ம மல்லித்தழை சேர்க்கணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம சாம்பார் அடுத்து சாம்பார் தாளிச்சு விட்டுடலாம். ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் தாளிக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சது வந்து நல்லா சீரகம் சேர்ந்துக்கோங்க. சீரகம் கொஞ்சமாக சீரகம் ரெண்டே ரெண்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா மணமாக இருக்கும் சாம்பார் வந்து. இப்போ வந்து பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி பழமும் போயிடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். வெங்காயம் நல் வெங்காயம் நல்லா வதக்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா பருப்பு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்னா இந்த மாதிரி வதங்கினாலே போதும். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்து விட்டுடலாம். சாம்பாருக்கு வந்து மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா தக்காளி பேஸ்ட் மாதிரி வதங்கிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம காய் சேர்க்கணும். இப்போ மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். அந்த பக்கம் வந்து நமக்கு சாப்பாட்டுக்கு வந்து வச்சு விட்டது நல்லா கொதி வந்துருச்சு. சாப்பாடு நல்லா வெந்துட்டு இருக்குது. சிம்மில் வச்சு வேக விடணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கிடணும் தக்காளி வந்து. அதுக்கப்புறம் தான் நம்ம காயெல்லாம் சேர்க்கணும். பருப்பு வேக வச்சு காய் போட்டு அந்த மாதிரி சாம்பார் நம்ம கிராமத்தில் வச்சு செய்வாங்க, சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மாவெல்லாம் நல்லா பருப்பை வேக வச்சு அந்த பருப்பு கூட காய் வெங்காயம் எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு மசாலா தக்காளி பழமும் கரைச்சி ஊற்றி அந்த மாதிரி சாம்பார் வைப்பாங்க. அப்போல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்ம சாம்பார் இப்படி எல்லாம் வதக்கி வைக்கிறோம். இப்போ எல்லா காயும் சேர்த்துக்கலாம். நான் என்னென்ன காய் சேர்த்துருக்கேன்னா கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது மூணு தான் சேர்த்துருக்குறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் மதியத்துக்கு வந்து லஞ்சுக்கும் நல்லாயிருக்கும். அதனால சரி ஒரே அடியாக ஒரே சாம்பார் மட்டும் வச்சிடலாம்னா மிச்சம் இருந்தால் நைட்டுக்கு தோசைக்கு ஆயிக்கிறோம்.
தோசை இட்லி ஏதாவது ஊற்றிக்கிடுவாங்க. இப்போ நல்லா வந்து காய் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நமக்கு நல்லா வேகட்டும் எண்ணெயில். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சாம்பார் தூள் சேர்த்துட்டு குழம்பு தூள் சேர்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி வேக விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்க குழம்பு தூள் சேர்த்தலாம். குழம்பு மிளகாய் தூள். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நமக்கு எவ்வளோ வேணுமோ குழம்பு குழம்பு தூள் சேர்த்துடலாம். சாம்பாருக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இந்த சாம்பார் காய் எல்லாமே நல்லா அந்த மசாலோட வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பை நல்லா சேர்த்துடலாம் உள்ள. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா காய் வந்துருச்சு. காய் இந்த மாதிரி வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம பருப்பை வந்து ஊற்றிடலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. பருப்பு நல்லா மசிச்சு விட்ருங்க. நல்லா இப்படி இப்படி தான் வேகணும் பருப்பு. மூணு விசில் விட்டேன் பாருங்கள் எப்படி வந்துருச்சு ரேஷன் பருப்புன்னு. சூப்பராக இருக்கும் சாம்பார், டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் உப்பு பருப்புலாம் ரேஷன் பருப்பில் செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஊற்றிடலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பார் கொஞ்சமாக புளி புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, ரொம்ப வேண்டாம். இப்போ நமக்கு சாம்பார் தண்ணி இவ்வளோ போதும். நல்லா கொதிச்சு வர்றப்போ நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கொதி வரட்டும். நம்ம கருவேப்பிலையும் மல்லித்தழையும் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தை போ போட்டு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இந்த மாதிரி போதும். நல்லா காலையில் தோசைக்கு மதியம் லஞ்சுக்கு எல்லாத்துக்குமே சாம்பார் செஞ்சு வச்சு இங்கே கருவேப்பிலை மல்லித்தழை இப்படி மெட்டாப்பில் போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக லைட்டாக மெட்டாப்பில் நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பு அந்த சாம்பார் அந்த பக்கம் மாற்றிட்டு இந்த பக்கம் வந்து நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சது வந்து சோம்பு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. இந்த சோம்பு தான் சூப்பராக மணமாக இருக்கும். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லாயிருக்கும் இந்த பொரியலுக்கு வந்து நல்லா வறுவலுக்கு வந்து டே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு நம்ம கடித்து சாப்பிட. இப்போ ஒரு பூண்டு இடித்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம் உருளைக்கிழங்குக்கு. இப்போ வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு, வரமிளகா ஒன்று, பச்சை மிளகா ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். உப்பு சேர்த்து விட்டுறலாம். இப்போ வந்து சால்ட்டு வாங்காது, நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறதில்ல. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். வதங்கணும்னு வேண்டாம், இந்த அளவுக்கு வதங்கினா போதும் உருளைக்கிழங்குக்கு வந்து. இப்போ சிம்மில் நல்லா சிம்மில் வச்சு விட்டு நம்ம வீட்டில் இந்த கரம் மசாலா பிரியாணிக்கு அட அரைப்போம் பாருங்கள் ஸ்பைசஸ், அதெல்லாம் அரைச்சி வச்சது ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக நல்லா மணமாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள், ஏன்னா நம்ம வர மிளகாயும் பச்சை மிளகாயும் சேர்த்துருக்குறோம். இப்போ கொஞ்சமாக வீட்டில் அரைச்சா கரம் மசாலா பொடி இது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு இப்போ உருளைக்கிழங்கு நம்ம வேக வச்ச தோல் நீக்கிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்க பேபி பொட்டேட்டோ சூப்பராக இருக்குது. இது வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
நல்லா சேர்த்துட்டு சிம்மிலே வச்சு வேக விடுங்க. ஆனில் வைக்க வேணாம், தீஞ்சிரும். அதனால சிம்மில் வச்சு இந்த உருளைக்கிழங்கு வேக விட்டு நம்ம இறக்கிடணும். சூப்பராக இருக்கும். அந்த சாம்பாருக்கோட ரசத்தோட சாப்பிட்றதுக்கு வந்து அருமையாக இருக்கும். வேறு எந்த பொடியும் சேர்க்க போகிறது இல்லை, இது மட்டும்தான். இது வெந்தது அப்படியே அடுப்பாக மல்லித்தழை சேர்த்து ஆஃப் பண்ணிட வேண்டியது. சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் நமக்கு த தயாராகிடுச்சு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். அதை வந்து நமக்கு வந்து நல்லா வ வ வதக்கியாச்சு. இந்த மாதிரி வறுத்துடணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க உருளைக்கிழங்கு. நல்லா அந்த சாதத்தை போட்டு ரசம் ஊற்றி சாம்பார் ஊற்றி இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க. ரசம் மட்டும் ஊற்றி இந்த உருளைக்கிழங்கு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மல்லித்தழை சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம தோசை ஊற்றிடலாம். காலையில் டிஃபன் வந்து தோசைன்னு சொல்லியிருந்தேன்னா அப்போ தோசை ஊற்றிடலாம். மாவு எடுத்து வச்சுருந்தேன், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்குது மாவு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கிறோன்னா நல்லா தோசை சாஃப்டாக வரும் சூப்பராக. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டாங்க. காலையில் அவங்களும் தண்ணி ஊற்றுவாங்க பாப்பாவும். இப்போ தோசை ஊற்றினா பிரியா உங்களுக்கு தோசை ஏ பிரியா தோசை வேணுமா? இப்போ நல்லா தோசை ஊற்றிடலாம். கொஞ்சம் மெத்துண்டே ஊற்றலாம், நல்லாயிருக்கும். காலையில் டிஃபன் தோசை, மதியத்துக்கு சாப்பாடு கொடுத்து விட்ருவேன். கொஞ்சம் மேட்டாப்பில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தோசை பெரட்டி போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தம்பிக்கும் காலையில் வந்து தோசை ஊற்றி கொடுத்துருவோம். சாப்பிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு போய் பாப்பாவுக்கு இன்னைக்கு ஃபுல் டே ஸ்கூலு. தம்பிக்கு வந்து மதியத்தோடு முடிஞ்சாலும் அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறதுனால ரெண்டு நேரம் கொடுத்து விட்ருவேன் அவங்க தம்பிக்கு வந்து. அவங்க ரெண்டு பேருமே கிளம்பிட்டாங்க. மணி ஆறே முக்கால் ஆச்சு. இன்னைக்கு பயங்கரமான குளிர். பாப்பாவும் தண்ணி ஊற்றிட்டு வந்துட்டு கேசரி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படித்தாங்க. டீ போட்டு கொடுத்தாச்சு. இப்போ தோசை எடுத்துடலாம். இப்போ ரெண்டாவது தோசை ஊற்றியாச்சு. பாப்பா சாப்பிட்றதுக்கு ரெடியாக நிற்கிறாங்க. குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வந்தாச்சு. காலையிலேயே குளிச்சுட்டாங்களா, இப்போ வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்தாச்சு. யூனிஃபார்ம் மாற்றிட்டு இந்த தோசை சுட்டு கொடுத்துட்டு சடை போட்டு விட்டு ரெண்டு பேரும் அவங்க அப்பா ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். அப்புறம் வந்து அவங்க கிளம்பணும். இப்படித்தே ஒவ்வொரு நாளும் தினம் நமக்கு வேலை போய்கிட்டு இருக்குது. இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு துணி இருந்தால் துணியை துவச்சி போட்டுருவேன். அன்றாட துணியை துவச்சி போட்டு தான் நான் வேலைக்கு கிளம்புவேன். என்னக்கா எவ்வளோ நேரத்தில் நீங்கள் வேலை வைப்பீங்க? காலையில் எழுந்திரிச்சு எல்லா வேலையும் கரெக்டாக எட்டு மணிக்குள்ளே முடிச்சுட்டு அப்புறம் நம்மளும் வேலைக்கு கிளம்பணும், அவங்களும் வேலைக்கு கிளம்புவாங்க, பசங்களும் ஸ்கூலுக்கு கிளம்பிடுவாங்க. இப்போ தோசை எடுத்துடலாம். இப்போ சாம்பார் பசங்களுக்கு ஊற்றி கொடுத்துடலாம், சாப்பிடட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாமே கேரட்டு பீன்ஸ் போட்டு நல்லா ஒரு சாம்பார், சூப்பரான சாம்பார். காலையில் டிஃபனுக்கும் சாம்பார், மதியத்துக்கு லஞ்சுக்கும் சாம்பார் பண்ணியாச்சு. பார்த்தங்க தம்பி வந்து காலையிலே எழுந்திரிச்சு படிச்சுட்டு என் குட்டி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தம்பி பாப்பாவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி நல்லா சாம்பார், இன்றைக்கி சாதம் சூடாக சாதம் சுட சுட இந்த தோசை வெந்துட்டு இருக்குது. இங்கே நல்லா அரைச்சி விட்ட ரசம், ரசம் எல்லாம் கேட்டிருந்தீங்க, மறுபடியும் ரசம் காமிச்சாச்சு. இங்கே வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை, சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியாச்சு. அவ்வளோதான். காலையில் எழுந்திரிச்சு நமக்கு வேலை எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ பாப்பாவுக்கு தோசை, தம்பிக்கு தோசை ஊற்றி கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு இன்னைக்கு காலையில் வந்து உருளைக்கிழங்கு கேரட்டு பீன்ஸ் போட்டு சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு பேபி பொட்டேட்டோ ஃப்ரை பார்த்தீங்க, தோசை. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம வீட்டில் லஞ்சு. கேசரி இருக்குது, பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கேசரியும் கொண்டு போய்க்கிருவாங்க. இங்கே கேசரி ரெடியாக இருக்குது, பாப்பா கேசரி கொண்டு போயிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. நாளைக்கு வந்து வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் மார்கழி மாதம் இதே மாதிரி நீங்களும் காலையில் எழுந்திரிச்சு புத்துணர்ச்சியோட விநாயகர் கோயிலுக்கு தண்ணி எடுத்து ஊற்றிட்டு வீட்டில் வந்து சமையல் பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் friends. Bye friends, thank you.